1954இல் பிறந்த ஜாக்கி சான் 1973இல் என்டர் the dragon திரைப்படத்தில் புருஸ்லியிடம் ஒரு குத்து வாங்கும் காட்சியில் நடித்தார். அதே ஆண்டில் லிட்டில் டைகர் ஆஃப் கேண்டன் என்ற படத்தில் ஹீரோவாக நடித்தார். 1978இல் ட்ரங்கன் மாஸ்டர் என்ற படத்தில் சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தை பெற்றார். 1979இல் ஜாக்கி சான் இயக்கிய முதல் திரைப்படம் த ஃபியர்லெஸ் ஹயானா. 1980இல் ஜாக்கி சான் இயக்கிய இரண்டாவது திரைப்படம் the young master. Jackie Chan நடித்த Rush Hour, Police Story, Project A, the Armour of God போன்ற படங்கள் உலக புகழ் பெற்றவை. 2010இல் த கராத்தே கிட் என்ற திரைப்படம் 3000 கோடி ரூபாய்க்கு மேல் வசூல் செய்தது. 2016இல் வாழ்நாள் சாதனைக்காக OSCAR விருது பெற்றார். 150க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். ஜாக்கி சான் சீனாவைச் சேர்ந்தவர். நகைச்சுவை கலந்த action super star Jackie Chan பலவிதமான சமூக சேவைகளில் ஈடுபட்டு வருகிறார். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது பற்றி தெரிந்து கொள்ள கீழே இருக்கிற லிங்கை டச் செய்யுங்கள். நன்றி.